தளபதி விஜயோட அடுத்த நகர்வே ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டை நோக்கிதான் இருக்கும். ஒரு பெரிய அளவில் இருக்க போகுது அந்த மாநாடு. பிரம்மாண்டம் என்று சொல்வதை விட வரலாறு காணாத மாநாடு என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். அவரது முதல் மாநாடு வரலாறு காணாத ஒரு மாநாடாக கண்டிப்பாக இருக்கும். இந்த மாநாட்டிற்கு வெளிமாநிலங்களிலிருந்தும் அரசியல் பிரபலங்கள் வருகை தர உள்ளனர். அது மட்டுமில்லாமல் வெளிநாடுகளிலிருந்தும் சிலர் வருகை தர இருக்கிறார்கள். இந்திய அரசியலிலே இந்த அளவுக்கு ஒரு மாநாடு இதுவரைக்கும் நடந்ததில்லை என்கிற அளவுக்கு விஜயின் தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு இருக்க போகுது. மாநாடு நடத்துவதற்கு எந்த மைதானம் சரியாக இருக்கும் என்பது தெரியவில்லை. ஆனால் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்பதே உண்மை. இது எல்லாம் வெறும் வாய் வார்த்தை, எல்லாமே பில்டப் என்று சொல்வார்கள். எங்களுக்கு பில்டப் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று விஜயின் மாநாட்டை பற்றி கூறியுள்ளார் விமர்சகர் ஜெய்சங்கர்.